அரசியல் என்பது மக்கள்கிட்ட இருந்தது, கட்சிக்காரங்கிட்ட இருந்தது. இன்னைக்கு அரசியல் மக்கள்கிட்டையும் இல்லை, கட்சிக்காரன் இல்லை. கட்சிக்காரனுக்கு யார் காசு கொடுக்குறா? வேட்பாளர் காசு கொடுக்குறா. கட்சிக்காரன் இருந்து வாக்காளர்கிட்ட காசு கொடுக்குது. யார் கொடுக்குறா? கட்சிக்காரன்.
அதே கட்சிக்காரர் தான் அது.
நீங்க எவ்வளவு கொடுமை பாருங்க. அப்ப வேட்பாளர் எத்தனை கோடி வச்சுட்டு தேர்தலில் இறங்குறாரு? சொந்த கட்சிக்கே கோடிகளை வைத்துக்கொண்டு தான் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் வர முடியும்னா இது உண்மையான ஜனநாயகமா? பிஜேபி இப்போ பதினஞ்சாயிரம் கோடிக்கு ஊடகங்களுக்கு அள்ளி கொடுத்துருக்கு, விளம்பரமாக அள்ளி அள்ளி கொடுத்துருக்கு. அப்போ ஊடகங்கள் கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. எவன் பணம் கொடுக்குறான்னு அவன் அவன் செய்தி முதல் பக்கம் வரும். நீங்கள் எம்ஜிஆர் படம் ரிலீஸ் ஆகும். எம்ஜிஆர் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா இப்போ வந்து ஒரு ஆயிரம் தேட்டர் இருக்குது. அப்போ ஒரு ஐநூறு தேட்டராவது இருந்திருக்கும். ஐநூறு தேட்டரில் திமுக கொடியாக இருக்கும். இதனால் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, மக்களுடைய பிரச்சனை, மக்கள் நேரடியாக அரசியலோடு தொடர்பில் இருந்தாங்க. இன்னைக்கு அப்படிலாம் பார்க்கவே முடியறதில்லை.
அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட எளிமையா அணுகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தாங்கன்றீங்க.
ஆ ஆ இப்போ பணம் கொடுத்தா தான் ஓட்டு போட வேண்டிய நிலைமையில் இருக்கு.
கட்சிக்காரர்கள் அப்படி இருந்தாங்கன்றீங்க.
கருணாநிதி திருவாரூர் நின்று ஜெயிக்கணும்னு விரும்புகிறார் சட்டமன்ற தேர்தலில். அப்போ பக்கிரிசாமின்னு ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தோழர், இல்லைங்க இது எங்க செல்வாக்கு மிக்க பகுதி, ஏன்னா விவசாய கூலி பூரா யாரு?
ஆமா, அந்த ஓட்டு ஃபுல்லாக அப்படியே கம்யூனிஸ்ட் தான்
கம்யூனிஸ்ட் தான். கருணாநிதியுடைய ஆசை நிறைவேறவே இல்லை. ஒரு ஒன்றிய செயலாளர் கருணாநிதி முதலமைச்சர் ஆகக்கூடிய ஆசையை தகர்த்துட்டான். கனிமொழி எதிர்த்து யார் யார் எந்த வேட்பாளர் நிற்கிறாரு? புத்தூர்கட்டு வேலுமணி நிற்கிறார். கனிமொழிக்கு புத்தூர்கட்டு கவுன்சிலர் இணையான வேட்பாளரா? அப்போ இது திமுகவுக்கும் கனிமொழிக்கும் எடப்பாடிக்குமான ஒரு பரஸ்பரம்.
டீல் நடந்திருக்கு.
திமுக, அதிமுக, பிஜேபி எல்லாமே ஒரு வகையான கள்ள உறவுன்னு நான் சொல்றேன்.
அதிமுகவை தான் தொடர்ந்து விமர்சனம் பண்ற முதல்வர் ஸ்டாலின் கள்ள கூட்டணி வச்சிருக்கிறாங்க அதிமுக, அப்ப பிஜேபியும் அதிமுக தான் கள்ள கூட்டணி வச்சிருக்குன்றாங்களே, இப்ப திமுக சேர்த்து வச்சிருக்குன்னு சொல்றீங்களே.
இல்ல, திமுக சேர்ந்து கள்ள கூட்டணி. இந்த ஜனநாயகம் என்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்பு இருந்த நிலைமை வேறு, ஐம்பது வருடங்களுக்கு பின்பு இருந்த நிலை வேறு. மலைக்கு மடுவுக்குள்ள வித்தியாசம்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு சந்திப்பு. ஏன்னா தேர்தல் ரொம்ப பரபரப்பாக தமிழ்நாடு உட்பட கிட்டத்தட்ட நூற்றி இரண்டு தொகுதிகளில் முதற்கட்டமாக நடந்து முடிஞ்சிருக்கு. பல கட்டங்களாக கிட்டத்தட்ட பதினெட்டு பதினேழு இதோட சேர்த்து பதினெட்டாவது தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பதினெட்டாவது மக்களவை தேர்தலின் பொழுது நீங்கள் பல்வேறு விஷயங்களை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இதற்கு முந்தைய காலகட்டங்களில் ஒரு பத்திரிகையாளராக பல தேர்தல்களுடைய வரலாறுகளை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணியிருப்பீங்க. அந்த வகையில் அப்போது இருந்த தேர்தலில் எப்படியெல்லாம் தேர்தல் முறை இருந்துச்சு, அப்போ எப்படியெல்லாம் வந்து தலைவர்களுடைய பிரச்சார யுக்திகள் இருந்துச்சு?
நீங்கள் எனக்கு விவரம் தெரிய நான் ஓட்டு போட்டது என்னுடைய இருபதாவது வயசு.
ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல முன்னாடி சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். அப்போது திமுக அண்ணா திமுக ரெண்டு தான் பிரதான கட்சி. நீங்கள் எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்துட்டார். எண்பது திமுக எழுபத்தி ஏழு ஆட்சி கவுந்து போச்சு. திருப்பி எண்பத்தி ஒம்பது தான் ஆட்சிக்கு வருது. அப்போது தேர்தல் பிரச்சாரம் இருபத்தி மணி நாலு மணி நேரம் நடக்கும். இப்போ பத்து மணியோட நீங்கள் முடிக்கணும், காலையில் பத்து மணிக்கு தான் ஆரம்பிக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. நீங்கள் எம்ஜிஆர் வர்றாருன்னா மக்கள் இருபத்தி நாலு மணி நேரம் காத்து கிடப்பான்.
விடிய விடிய காத்திருப்பாங்க.
அதே போல் கட்சி கட்சிக்காரர்களே தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவான். கொடி வரைகிறது, சு சுவர் சுவர் விளம்பரம், இது எல்லாமே கட்சிக்காரர்கள் அண்ணாதிமுக அண்ணாதிமுக திமுக திமுக இரவு இரவு சொந்த காசை போட்டு சின்னம் வரைவான், தோரணம் கட்டுவான். கட்சிக்காரனா கட்சி வேலை செய்வான். இப்போ கட்சி வேலை செய்வதற்கு கட்சிக்காரனே இல்லை, எல்லாம் கான்ட்ராக்ட் விட்டுறான். பந்தல் கான்ட்ராக்டு தான், கட்சி கொடி கட்டுறான். நீங்கள் இப்போ எண்பதுகள்லாம் ஆமாம் இருபது நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி நீங்கள் எனக்கு எழுபத்தி இல்லை ஆ அறுபத்தி ஏழு திமுக ஆட்சிக்கு வருது. அப்படி திமுக ஆட்சிக்கு வர்ற காலத்தில் எங்கள் அண்ணன் வந்து திமுக வார்டு செயலாளர். அப்போது கொடியை பிடிச்சிட்டு சின்ன பசங்க தான், ஒரு பதினஞ்சு இருபது பசங்க ஆர்வத்தில் அந்த திமுக கொடியை பிடிச்சிட்டு நடந்து போகிறத நான் பார்த்துருக்கேன். அப்போ என்னையும் கூட்டிகிட்டு போய் சொல்லுவேன், எங்கள் அண்ணன்கிட்ட நான் சொல் நானும் கொடியை பிடிச்சிட்டு வருவேன்னு சொல்லி. அப்போது எங்கள் அண்ணன் எங்கள் அம்மாட்ட சொல்லுவான், அவன் வர்ற வரன்னு அடம் பிடிக்கிறான், நான் எங்கே கூட்டம் கிட்ட யாரோட பேசிகிட்டு இருப்பேன், இவன் எங்கே சந்து பொந்துக்குள்ளே போயிடுவான், காணாமல் போயிடுவான்.
ம் ஆமாம்.
ஏழு வயசு பையன் தானே. அப்போ இப்படியான ஆர்வம் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு ஆண்கள்கிட்ட பெண்கள்கிட்ட ஒவ்வொரு குடும்பத்திட்டையும் இருந்தது, பெரும்பான்மை இருந்தது.
இளைஞர்கள்ட்ட பெரும்பாலும் இருந்தது. ம்
ஆனால் நாளடைவில் அந்த அரசியல் ஆர்வம் என்ன ஆகி போச்சுன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை விட்டு வெளியேறிடுச்சு. நீங்கள் திமுகவிலேருந்து அடுத்து எம்ஜிஆர் வர்றாரு. எம்ஜிஆர் வந்தபோது நீங்கள் திமுகவில் ஆர்வமுள்ள இளைஞர்கள் பூரா அப்படியே எம்ஜிஆர்கிட்ட போயிடலாம். நீங்கள் எம்ஜிஆர் படம் ரிலீஸ் ஆகும், எம்ஜிஆர் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நீங்கள் இப்போ வந்து ஒரு ஆயிரம் தேட்டர் இருக்குது, அப்போ ஒரு ஐநூறு தேட்டராவது இருந்திருக்கும். ஐநூறு தேட்டரில் திமுக கொடியாக இருக்கும். திமுக கொடி தான், கொடியே அன்னதானம் சாப்பாடு, மோர் பந்தல், தண்ணீர் பந்தல். எங்கே எம்ஜிஆர் சினிமா தேட்டருக்கு முன்னாடி.
நான் இப்போ பல இடங்களில் பள்ளிக்கூடம் போகும்போது சினிமா தேட்டருக்கு முன்னாடி இருக்கிற அந்த கிளை செயலாளர் வச்சுருப்பான். மோர், தண்ணீர் பந்தல் எல்லாம். அப்போது இதை கட்சிக்காரனே சொந்த காசை போட்டு செஞ்சான். இதனால் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, மக்களுடைய பிரச்சனை, மக்கள் நேரடியாக அரசியலோடு தொடர்பில் இருந்தாங்க. பைப்பில் தண்ணி வரலையா, நீங்கள் ஐநூறு குடம் அந்த வார்டு செயலாளர், திமுக வார்டு செயலாளரை ஐநூறு குடம் ஐநூறு பெண்களோட போய் முனிசிபாலிட்டி உட்காந்துருவான். இன்னைக்கு அப்படிலாம் பார்க்கவே முடியறதில்லை.
அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட எளிமையா அணுகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தாங்கன்றீங்க.
ஆ ஆ இப்போ பணம் கொடுத்தா தான் ஓட்டு போட வேண்டிய நிலைமையில் இருக்கு.
கட்சிக்காரர்கள் அப்படி இருந்தாங்கன்றீங்க.
நீங்கள் காலம் எப்படி மாறி போச்சு பாருங்க. அன்னைக்கு பைப்பில் தண்ணி வரல, அதாவது உடஞ்சி போச்சு, ஏதோ சிக்கல் சிரமம். நான் திருப்பூர் தான் இருந்தேன். திருப்பூர் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் ஏரியா, தொழிற்சங்க ஏரியா, தொழிலாளிகள் இருந்த ஏரியா, பெரிய தொழில் நகரம். அந்த வார்டு கவுன்சிலர், அதில் அந்த அந்த வார்டு செயலாளர் என்ன பண்ணுவார், காலி குடங்களோட கார்பரேஷனில் போய் உட்காந்துருவார். கார்பரேஷன் கமிஷனரு, மேயரு, அப்போ அப்போ மேயர் இல்லை, சேர்மனு எல்லாம் பதறி போய் என்ன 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 ஓட்டு கேட்டு ஊருக்கு வர முடியாது. ஐநூறு காலி குடங்களோடு பெண்கள் பேரணி தினத்தந்தியில் எட்டு கால செய்தி. அது நான் சொல்றதெல்லாம் எண்பதுகளில். நீங்கள் கவுன்ஸ் கவுன்சிலரு அனைத்து கட்சியும் கார்பரேஷன் கூட்டிடுவான். கூடி ஏன் தண்ணி வரல, இல்லை அங்கே பைப் உடஞ்சி போச்சு, பெரிய பைப் உடஞ்சி போச்சு, இது உடனே பிரித்த உடனே எனக்கு தண்ணி வரணும், நாங்கள் அதை குடத்தை எடுத்து எங்கே போவோம்? அப்போது இப்படி போராட்ட குணங்களை தலைமை தாங்கி செஞ்சவனே அன்னைக்கு இருக்கிற கிளை செயலாளர்கள் தான். கிளை செயலாளர்கள் வந்து ஒரு பெரிய பதவி அது. தேர்தல் வந்துருச்சுன்னா அவன் திருப்பூர் எனக்கு இன்றைக்கி வந்து அறுபது அறுபத்தஞ்சி வார்டு ஆகி போச்சு. முப்பது முப்பத்தி ரெண்டு வார்டு தான் இருந்தது. முப்பத்தி ரெண்டு வார்டு இருக்கக்கூடிய திமுக அண்ணா திமுக வார்டு செயலாளர்கள் ஒவ்வொருத்தரும் இருபத்தஞ்சி முப்பது இளைஞர்கள் இருப்பான். இந்த முப்பத்தஞ்சு இளைஞர்கள் ஒவ்வொரு கட்சியிலையும் என்ன பண்ணுவாங்க கேட்டால், அவன் அவன் கட்சிக்கு தோரணம் கட்டுவான், வாக்கு சேகரிப்பான், லிஸ்ட் எடுப்பான், போவான் வருவான். இதுதாங்க அதிமுக திமுக இன்றைக்கு வரை உயிரோடு இருப்பதற்கு காரணம். ஆ மே மேடம் முப்பத்தி ஆறு வார்டுலேயும் முப்பத்தி ஆறு கூட்டம் நடக்கும். இந்த கட்சி என்ன செய்ய செய்யுது, எதிர்கட்சி என்ன செய்யலை, இது அப்படியே மக்களுக்கு போய் சேர்ந்துடும், மக்களுக்கு நேரடியாக போய் சேர்ந்துடும். அப்புறம் நீங்கள் ஆட்டோவில் பிரச்சாரம், ஒரு வார்டுக்கு ஒரு ஆட்டோன்னு வச்சுக்கோங்க. முப்பத்தாறு வார்டுக்கு முப்பத்தி முப்பத்தி ஆறு ஆட்டோ சுற்றிட்டே இருக்கும் தெருவுக்குள்ளே, ஊர் பூரா சுற்றிட்டே இருக்கும். இவன் அந்த காரில் இவன் பேசிட்டு போவான், குழந்தையெல்லாம் தூங்குற குழந்தைய வீட்டில் எந்திரிச்சுக்கும். ஆ இவன் பேசிட்டு போவான், நான் அடுத்த ஆட்டோ திமுக ஆட்டோ வந்துடும், திமுக ஆட்டோ போனால் அண்ணா திமுக ஆட்டோ வந்துடும், அண்ணா திமுக போனால் கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்டோ வந்துடும். இப்படி ஆட்டோ பிரச்சாரம் இது இது எல்லாமே ஒவ்வொரு கட்சிக்காரனும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டான். தார் ரோட்டில் போகிற சின்ன வரைஞ்சிருவான், இன்னும் ரெட்டையில இருக்கல உதவி சொல்லின்னு இருக்கு. ஆ இது அன்னைக்கு வந்து வேட்பாளருக்கு கோடிக்கணக்கான ரூபாயெல்லாம் தேவையில்லை செலவுக்கு. ஒவ்வொரு வார்டு செயலாளருமே சொந்த காசை போட்டு செலவு பண்ணுவான், தோரணம் கட்டுவான். வேட்பாளர் வந்தால் போதுங்க. இப்போ வேட்பாளரை பூத்து கமிட்டிக்கு தேர்தல் அறிவிச்ச அறிவிச்ச நாளையிலும் சம்பளம் கொடுக்கணும். தேர்தல் அறிவித்த நாளிலிருந்து ஒரு மாதம் தேர்தல்னா பூத்து கமிட்டியில் யார், நீங்கள் ஆயிரம் பேர் இருக்கான்னா டெய்லி ஆயிரம் ரூபா கணக்கு போடுங்க.
அறிவிச்ச நாள்லேருந்து
ஆயிரம் இன்ட்டு ஆயிரம் எவ்வளோ வச்சு பத்து லட்சமா?
பத்து லட்ச ரூபா இருக்கு.
டெய்லி பத்து லட்சம் கொடுக்கணும் இன்னைக்கு. இல்லைன்னா அவன் அடுத்த நாள் வரமாட்டான். ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவு? முப்பது நாளைக்கு ஒரு நாளைக்கு பத்து லட்சம்னா முப்பது இன்ட்டு பத்து லட்சம் மூணு கோடி ரூபாய். எதுக்கு? பூத்து கம்மி பூத்து கமிட்டி கொடுக்கணும். அன்னைக்கு பூத்து கமிட்டியை அந்த கிளை செயலாளரே உருவாக்குவான். கிளை செயலாளரை ஒரு அந்த வார்டில் ஐநூறு ஓட்டு இருக்குன்னா அந்த லிஸ்ட் அன்னைக்கு வந்து போட்டா ஓட்டுன்னு லிஸ்ட் இருக்காது. ராமசாமி, கந்தசாமி, சுப்பிரமணியம், வைசாலும், அம்மா, பொண்டாட்டி புள்ள எல்லா வீட்டுக்கும் நேராக போயிடுவான். போய் நீங்கள் பார்த்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க, ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க, உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்க. அவன் கேன்வாஸ் பண்ணுவான். வேட்பாளர் போக வேண்டிய தேவையே இருக்காது. அப்போ அவன் அந்த அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு வார்டில் ஒரு ஆயிரம் பேர் இருக்கான்னா நானூறு பேர் திமுக ஆள், நானூறு பேர் அதிமுக ஆள், இரநூறு பேர் கம்யூனிஸ்ட் வச்சுக்க. கம்யூனிஸ்ட் நெருக்கமாக இருக்கிற ஆளுகளை மூணாக பிரிச்சுக்கங்க. இப்போ திருப்பூரை பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக, சிபிஐ, சிபிஎம் நாலு ஈக்குவலாக இருக்கும். இரநூத்தி அறுபது இரநூத்தி முப்பது ஓட்டு இருக்கும். அப்போது இவன் இப்போ சிபிஐ இரநூத்தி முப்பது ஓட்டு தன்னுடைய தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருப்பான். சிபிஐ இரநூத்தி ஐம்பது ஓட்டு கட்டில் வச்சுருப்பான். திமுக இரநூத்தொம்பது ஓட்டு, அதிமுக இரநூத்தொம்பது ஓட்டு. இது எங்கே கூட்டணி அதிகமாக சேருதோ அவர்கள் மிக எளிதாக, நீங்கள் சாதாரண ஓட்டு பெட்டிக்கெல்லாம் ஓ ஓட்டு வந்துடும். இன்றைக்கி எவ்வளோ ஓட்டு இருக்குது? ஆயிரம் ஆயிரம் ஓட்டு. இந்தா நூறு பேருக்கு ஒரு ஆள், இந்தா உன் கையில் ரெண்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு சே யாருக்கு சேர்த்தணும்? வேட்பாளருக்கு. வேட்பாளர் கோடிகளை இறக்கி
மக்கள்
வாக்காளர் வீட்டுக்கு கொண்டு சேர்த்த வேண்டிய தேவை இருக்குது. நீங்கள் ஒரு எண்பதுகளெல்லாம் இப்படியெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லை, கேள்விப்பட்டதே இல்லை. ஒரு ஒரு மாநாட்டுக்கு போகணும்னா அந்த வார்டு செயலாளர் அங்கே இருக்கக்கூடிய கடை, பனியன் கம்பெனி எல்லாத்துலேயும் போய் உண்டியல் வசூல் பண்ணுவான். வசூல் பண்ணி ஒரு ஐயாயிரம் ரூபா சேர்த்துவான். அதுதான் வேன் வச்சுட்டு போவான். இன்றைக்கி அப்படி இல்லை. ஒரு வேன் வச்சுட்டு போனால் மாவட்ட செயலாளர் நூறு பஸ்ஸுக்கு ஒரு பஸ்ஸுக்கு பத்தாயிரம் ரூபாய்னு பத்து லட்ச ரூபாய் கொடுத்தா தான் ஒரு வாகன பேரணியே தொடங்குது. அன்னைக்கு அப்படி இல்லை. அந்த ஏரியா வார்டு செயலாளர் அந்த பகுதியில் வசூல் பண்ணுவான். கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் உண்டியில் எடுத்து வசூல் பண்ணுவான். அதுதான் மாநாடு, ஊர்வலம், உண்ணாவிரதம் எல்லாம். அப்போது இதில் எந்த முதலாளிகளும் உள்ளே வர முடியல. கட்சி வேலை செய்கிறவன், கட்சி தொண்டனோட மரியாதை இருக்கிறவன் தான் எங்கே வர முடியும்?
கட்சிக்குள்ள
கட்சி. நீங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய உதாரணம் சொல்கிறேன்.
கருணாநிதி திருவாரூரில் நின்று ஜெயிக்கணும்னு விரும்புகிறார் சட்டமன்ற தேர்தலில், சொந்த தொகுதி. அப்போது கீழே தஞ்சை மாவட்டங்கள் வந்து கம்யூனிஸ்ட்டு ரொம்ப வலுவான ஒரு. அப்போது பக்கிரிசாமின்னு ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தோழர், இல்லைங்க இது எங்கள் செல்வாக்கு மிக்க பகுதி, ஏன்னா விவசாய கூலி பூரா யார்?
ஆமாம், அந்த ஓட்டு ஃபுல்லாக அப்படியே கம்யூனிஸ்ட் தான் போகும்.
கம்யூனிஸ்ட் தான்.
ஆ
முதலாளி காங்கிரஸ்காரர், கூலி விவசாயி கூலி தொழிலாளி பூரா கம்யூனிஸ்ட் கட்சி. கருணாநிதியுடைய ஆசை நிறைவேறவே இல்லை. எப்படி இன்றைக்கெல்லாம் நினச்சி பார்க்க முடியுமா? கருணாநிதிக்கு அந்த பக்கிரிசாமி அந்த பகுதி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர். கருணாநிதியுடைய கனவு எங்கள் கட்சி வலுவாக இருக்குங்க, நீங்கள் நின்னீங்கன்னா நாங்கள் ஓட்டு ஓட்டு போட மாட்டோம், எங்கள் கட்சி ஆள் தான் ஜெயிக்கணும். ஒரு ஒன்றிய செயலாளர் கருணாநிதி முதலமைச்சர் ஆகக்கூடிய ஆசையை தகர்த்துட்டான். எப்போ அது அறுபத்தி ஏழு நடந்தது. அப்போ பக்கிரிசாமி வந்து தடுத்துறார், இல்லை இந்த ஊர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை ஜெயிக்கணும். கம்யூனிஸ்ட் கட்சி நின்று அங்கே ஜெயிக்குது. கருணாநிதியுடைய கனவு நிறைவேறாமல் போன ஊர் தான் திருக்குவளை. அப்போ அந்த அளவுக்கு யார் அதிகமாக வலுவாக இருக்கிறார்களோ அங்கே அந்த அரசியல் தான் செய்யப்படும். ஏன்னா அவன் கட்சிக்காரன் தன் சொந்த கட்சியை ஜெயிக்க வைப்பதற்காக என்ன செலவு செஞ்சாலும் சரி, என்ன தியாகம் செஞ்சாலும் ஜெயிக்க வச்சான். இன்றைக்கி அப்படி ஏதாவது ஒரு கட்சிக்காரனை காமிங்க. ஆ தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு பூத்து கமிட்டிக்கு பணம் டெய்லி கொடுக்கணும், கொடுத்தா தான் சொந்த கட்சி வேலை. இப்போ நிறைய பணம் கொடுத்துருக்காங்கன்னு தகவல் வருதுங்க. திமுக காரன் யாரு கொடுத்துருப்பான்? யாரு கொடுத்துரு? திமுக கொடுத்துருப்பான். அண்ணா திமுக யார் கொடுத்துருப்பான்?
அண்ணா திமுக வாக்காளர்களுக்கு தான் கொடுத்துருப்பாங்க. ஓட்டு போடுறவங்க ரெகுலராக ஓட்டு போடுறவங்க
சொந்த கட்சிக்கே ரெட்டைலைக்கு ஓட்டு போட சொல்லி ரெட்டைலை அனுதாபிக்கு காசு கொடுக்குற தேர்தலாக போச்சு. இந்த பக்கம் திமுக
எல்லாத்துக்கும் அந்த திருமங்கலம் ஃபார்முலா தான் காரணமாக போயிருச்சா?
இல்லை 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 திமுக நீங்கள் என்னைக்கு அறுபத்தி ஏழில் அண்ணா வந்தாரோ அன்னையிலேருந்து திராவிட இயக்க ஃபார்முலா, அது திருமங்கலம் ஃபார்முலா. நமக்கு திராவிட பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறது.
திராவிட இயக்க ஃபார்முலா.
அப்போ பக்கிரிசாமி ஒரு சாதாரண ஒன்றிய செயலாளர், கருணாநிதி தொண்ணூ அறுபத்தி ஏழில் எம்எல்ஏ ஆகிறாரு, முக்கொம்புல போய் ஆகிறாரு. அதே போல் அறுபத்தி ஒம்போதில் முதலமைச்சர் ஆகிறார். முதலமைச்சர் ஆகியும் நீங்கள் திருக்குவளையில் அவரால் நிற்க முடியல. ஆ பக்கிரிசாமி மர்மமாக செத்து போகிறார். பக்கிரிசாமி மர்மமாக செத்து போகிறார்.
ஓ, மர்மமான முறையில் இறந்து
சினிமா பார்த்துட்டு வர்றாரு, கரண்ட் கட் ஆகுது, அவரை வெட்டி கொள்கிறாங்க. இப்போ வெட்டி கொல்லப்படுகிறார், ம மர்மா செத்து போகிறாரு. அதுக்கு பின்னாடி பல மர்ம கதைகள் இருக்குது. இப்படி அரசியல் அரசியல் கட்சினா கட்சிக்காரனே போராடி வாக்கு வாங்கி வாக்கு வங்கிய பொட்டிக்குள்ள போடுகிற தேர்தல் தான் அன்னைக்கு அன்று வரை இருந்தது. இது எப்போ மாறுதுன்னா, நீங்கள் எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பிக்கிறாரு, எழுபத்தி மூணில் பாண்டிச்சேரியில் ஆளுங்கட்சி பிஜேபி, சாரி அதிமுக. அப்போது தமிழ்நாட்டில் எழுபத்தி ஏழில் தான் முதலமைச்சர், எழுபத்தி மூணில் பாண்டிச்சேரியே ஆளுங்கட்சி அதிமுக.
அதே நேரத்தில் தானே திண்டுக்கல்லையும் பாராளுமன்ற தேர்தல் வெற்றி பெறாரு, மாயத்தேவர் வெற்றி பெறாரு
எழுபத்தி மூணு மாயத்தேவர், ஆ எழு எழுபத்தி மூணில் முதல் நாடாளுமன்ற தேர்தலில் கட்சிக்காரன் பூரா உயிரை கொடுத்து வேலை செய்கிறான்.
தேர்தலில்.
காமராஜ் இருக்கார் அப்போ உயிரோட. காமராஜ் அதாவது அதிமுக ஜெயிக்குது மாயத்தேவர், ரெண்டாவது இடம் காங்கிரஸ், மூணாவது இடம் திமுக. அப்போது அரசியல் என்பது மக்கள்கிட்ட இருந்தது, கட்சிக்காரன்கிட்ட இருந்தது. இன்னைக்கு அரசியல் மக்கள்கிட்டையும் இல்லை, கட்சிக்காரன் இல்லை. கட்சிக்காரனை வந்து கட்சிக்காரனுக்கு யார் காசு கொடுக்குறா? வேட்பாளர் காசு கொடுக்குறா. வே ஆமாம், வேட்பாளர்ன்றது கட்சிக்காரன்ட்ட காசு போகுது, கட்சிக்காரன்றது வாக்காளர்கிட்ட காசு போகுது. யார் கொடுக்குறா? கட்சிக்காரன்.
அதே கட்சிக்காரன் தான் சொல்றாங்க.
நீங்கள் எவ்வளோ கொடுமை பாருங்க. அப்போ வேட்பாளர் எத்தனை கோடி வச்சுட்டு தேர்தலில் இறங்குறாரு? ஆ எத்தனை கோடி? அப்போ கோடி இருக்கிற வந்து அரசியலுக்கு போகணும்னா அப்போ அவன் திமுக காரன் அண்ணா திமுக காரன் காசு இல்லாத தொண்டன் என்ன பண்ணுவான்? ஆ ஆ சொந்த கட்சிக்கே கோடிகளை வைத்து கொண்டு தான் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்ற உறுப்பினராக வர முடியும்னா இது உண்மையான ஜனநாயகமா? ஆ இந்த ஜனநாயகம் மக்களுக்கான ஜனநாயகமா? எம்எல்ஏ எலெக்ஷன்னா குறைந்தது பத்து கோடியோட களத்துக்கு போகணும். எம்பி எலெக்ஷன்னா அஞ்சு மடங்கு, ஆறு தொகுதி அறுபது கோடியோட எலெக்ஷனுக்கு போகணும். ஒரு ஆறு தொகுதி சேர்ந்து ஒரு நாடாளுமன்ற தொகுதி. சட்டசபைனா பத்து கோடியோட களத்துக்கு போகணும். அவர் தான் வேட்பாளர், அவர் தான் எம்எல்ஏ ஆக முடியும். அப்போ எத்தனை கோடி சம்பாதிப்பார்? அதுதானே போகிறாரு, வேற என்ன எதுக்கு போகிறாரு? ஒரு கடையை வைக்கிறீங்க, ஒரு ஐம்பது லட்ச ரூபா கடை கடை ஒரு ஷோரூம், ஒரு ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் இருக்குது, எதுக்கு வைக்கிறீங்க ஐம்பது லட்சம் செலவு பண்ணி? ஆ வியாபாரம்.
அது வியாபாரம்.
அப்போ இது இதுக்கு இதுக்கு என்ன பேருன்னு கேட்குறேன். ஒரு வேட்பாளர் ஒரு சட்டசபை தொகுதிக்கு பத்து கோடி ரூபாய் எடுத்துகிட்டு போய் தேர்தல் நின்று பூத்து கமிட்டிக்கு பணம் கொடுக்கணும், பூத்து கமிட்டி மூலம் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கணும், செலவு பண்ணணும், கட்சிக்கு கட்சி தலைமைக்கு காசு கொடுக்கணும். இவ்வளோ நடக்குதா இல்லையா? அப்போ இதுக்கு பேர் ஜனநாயகமா? பணம் வைத்திருக்கிற கள்ளச்சந்தை முதலாளிகள் தான் எம்எல்ஏ வருவான். ஆ ஜெகத்ரட்சகனை போன்ற பெரிய கல்வி தொழிலதிபர்கள், பாரிவேந்தர், கப்பல் கம்பெனி அதிபர் டிஆர் பாலு, மணல் மாஃபியா கரிகாலன் எங்கே நிற்கிறாரு? Trichy candidate, A D M K candidate Karikalan, கரிகாலனுடைய அண்ணன் கருப்பையா எங்க? திருச்சியில். அதிமுக வேறு கேண்டிடேட்டே இல்லையா? ஆ மணல் கரிகாலனுடைய சொந்த அண்ணங்க கருப்பையா, இவர் தான் கேண்டிடேட்டா? கனிமொழி எதிர்த்து யார் யார் எந்த வேட்பாளர் நிற்கிறாரு? புத்தூர்கட்டு வேலுமணி நிற்கிறார். கனிமொழிக்கு புத்தூர்கட்டு கவுன்சிலர் இணையான வேட்பாளரா? அப்போ என்ன நடந்தது நடுவில்? ஏதோ வேற நடந்திருக்கணுமா இல்லையா? வலுவான கனிமொழியை எதிர்ப்பதற்கு இன்னொரு வலுவான அதிமுக ஆளே இல்லையா? சண்முகநாதன் இருக்கார், முன்னாள் மந்திரி, எங்க? தூத்துக்குடியில். செய்தா செல்லப்பாண்டி இருக்கார், முன்னாள் மந்திரி, இருக்காங்களா இல்லையா? யா சென்னையிலிருந்து அசோக் நகர்லேருந்து புத்தூர்கட்டு ஏன் தூத்துக்குடி போகுது? அப்போ இது திமுகவுக்கும் கனிமொழிக்கும் எடப்பாடிக்குமான ஒரு பரஸ்பரம்.
டீல் நடந்திருக்கு.
ஆ ஸ்டாலின் எதுக்கணும், சரி கனிமொழியை வளர்க்கணும்னு எடப்பாடி நினைக்கிறார். புரியுதா உங்களுக்கு அரசியல்? சரி, அப்படியே நீங்கள் சிவகங்கைக்கு வாங்க. சிவகங்கையில் செட்டிநாடு அரசர் நிற்கிறார். அரசர் இளவரசர் யார்? கார்த்தி சிதம்பரம். உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சர். அவர் போன முறை ராஜாவை விலைக்கு வாங்கிட்டார், ஹெச் ராஜாவை. அதனால ஹெச் ராஜா சீட்டு கொடுக்கல. சொந்த தொகுதிங்க அவர் காரைக்குடி. நிறைய அரசியல் மைமாலங்கள் மக்கள் போய் சேர்றதில்லை. நீங்கள் இன்னைக்கு இப்போ பக்கம் பக்கமாக ப பல கோடி, இன்னைக்கு பல கோடி ரூபாய் விளம்பரம். அதாவது பிஜேபி ஆர்டியில் இன்னைக்கு என்ன தகவல்னா ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அச்சு ஊடகங்கள் காட்சி ஊடகங்களுக்கு விளம்பரமாக செலவு பண்ணியிருக்கேன். எவ்வளவு?
ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா.
ஒரு ஆறுநூறு கோடி ரூபாய் இதுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. யூடியூபுக்கு பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. திமுக விளம்பரம் தினமலரில் பக்கம் பக்கமாக வருது பார்த்தீங்களா? அப்போது கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது திமுகவுக்கு. அது ஒரு ஆர்எஸ்எஸ் பத்திரிக்கை, அது ஒரு பிஜேபி.
இல்லை, சமீபத்தில் காலை உணவு திட்டம் தொடர்பாக வந்து கொச்சையா தலைப்பிட்டதுக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவித்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தினமனுலாம் குறிப்பிட்டிருந்தார் தினமலர்.
ஆ
ஆ
ஆ அப்போ உங்களுக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. பிஜேபி இப்போ பதினஞ்சாயிரம் கோடிக்கு ஊடகங்களுக்கு அள்ளி கொடுத்துருக்கு, விளம்பரமாக அள்ளி அள்ளி கொடுத்துருக்கு. அப்போ ஊடகங்கள் கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. எவன் பணம் கொடுக்குறானோ அவன் அவன் செய்தி முதல் பக்கம் வரும். அதுதானே, வேற ஏதாவது வேற ஒன்றும் இல்லையே. அதில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக பல தொகுதிகளில் திமுக எதுக்கு ஆளே இல்லைங்க. நீங்கள் சிவகங்கையில் அவர் மிகப்பெரிய செல்வந்தர், ஐஎன்எக்ஸ் மீடியா வழக்கில் ஜெயிலில் இருந்துட்டு வந்தார் இப்போ சிதம்பரம் இல்லையா? பல கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு நீங்கள் ஃபேர் குரோத்து ஊழல், ஹர்ஷத் மேத்தா தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறுலேயே காங்கிரஸே ஊழல், ஊழலில் மாபெரும் ஊழல், சிதம்பரத்தை அமைச்சர்கள் தள்ளி விடுறாங்க வெளியில், நடந்ததா இல்லையா? அப்போது அவர் எதுக்கிறதுக்கு தேவநாதன் யாதவ் தான் வேட்பாளரா பிஜேபியில்? ஆ சந்தேகம் வருதா வரலையா? அதிமுகவில் ஒரு கிறித்துவர், ஒரு கிறிஸ்டின் மிஷினரி வேட்பாளர், சந்தேகம் வருதா வரலையா?
ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் எதிர்த்தரப்புல போடாதது தான் சந்தேகமா இருக்குன்றீங்களா?
ஏன் ஏன் இல்லை? ஆ அப்போ திமுக, அதிமுக, பிஜேபி எல்லாமே ஒரு வகையான கள்ள உறவுன்னு நான் சொல்கிறேன். கள்ள உறவு தான் இந்த தேர்தல். அதனால மக்கள் நம்பிக்கை இல்லாமல் ஓட்டே போடும்.
அதிமுகவை தான் தொடர்ந்து விமர்சனம் பண்றாரு முதல்வர் ஸ்டாலின், கள்ள கூட்டணி வச்சிருக்கிறாங்க அதிமுக, அப்போ பிஜேபியும் அதிமுக தான் கள்ள கூட்டணி வச்சிருக்குன்றாங்களே, இப்போ திமுக சேர்த்து வச்சிருக்குன்னு சொல்றீங்களா?
இல்லை, திமுக சேர்ந்து கள்ள கூட்டணி. வைகோ மகன் நிற்கிறாரு திருச்சியில். இங்கே அதிமுக சார்பாக வேட்பாளரே இல்லை. மணல் கடத்தல் மாஃபியா கருப்பையா கூட நிறுத்துறாரு. நீதி என்ன சொல்கிறாரு வைகோவுக்கு ஒரு தகவலை சொல்கிறார், உங்கள் பையன் ஜெயிக்கணும்னு நானும் விரும்புகிறேன், இந்த கூட்டணி முடி ஆ ஆ கரெக்டாக ரூட்டுக்கு வந்துட்டீங்க.
இரு இருபத்தாறுல வந்துருங்க அப்படின்னு சொல்ல வர்றாரா?
இதுதான் மேட்ரு. ஆ இது எல்லா தொகுதியிலையும் எடப்பாடி செஞ்ச பெரிய ராஜதந்திர அரசியல்.
இப்போ சிதம்பரத்தில் இப்போ தொல் திருமாவளவனுக்கு அதே மாதிரி தான் போட்டிருக்காரா?
அதே மாதிரி தான் யார் வேட்பாளர்?
ஆ,
நீங்கள் ச சந்திர ககாசன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கே தெரியாது. கார்த்தியாயினி பிஜேபி எங்கேருந்து கொண்டு போகிறாங்க? வேலூர்லேருந்து கொண்டு போகிறாங்க. சிதம்பரத்தில் மூணாவது முறை நிற்கிறாரு திருமாவளவன். ஏன் அந்த தொகுதியில் வேறு தலித் லீடரே கிடைக்கல பிஜேபிக்கு? யார் நிற்கிறா? தடா பெரியசாமி நான் நிற்கிறேங்கிறாரு, நீ நிற்க வேண்டாம், கட்சி விட்ட போன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஆ அப்போ திருமாவளவன் கண்டா பிஜேபி பயப்படுதா?
அதோட கட்சியிலேருந்து வெளில வந்துட்டார் அவரு. அவரே கட்சியிலேருந்து விட்டு வெளில வந்துட்டார்.
ஒரு கேள்வி வருதா இல்லையா? பிஜேபி திருமாவளவன் கண்டா பயப்படுதா? ஏன் தடா பெரியசாமி கட்சியில் நீங்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய விடலை? ஆ கார் இப்போ அப்போது திமுக அண்ணா திமுக பிஜேபி கூட்டணி ஒரு வகையில் மறைமுக கூட்டணி. இந்த கூட்டணி தான் இந்த தேர்தலை சந்திக்குது. மக்கள் எப்படி எப்படி எழுபது சதவீதம் முப்பது சதவீதம் பேர் நீங்கள் வாக்குப்பெட்டிக்கே போகலை. இந்த இந்த தேர்தல் மக்களுக்கு இந்த வேட்பாளர்கள் மீது நம்பிக்கையற்ற போக்கு தான். மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் நாற்பது சதவீதம் போலாச்சு. இப்போ அது அறுபத்தொம்போதா எழுபத்தி ரெண்டா இல்லை நாற்பத்தொம்போதா?
அது ஒன்றும் ஃபைனல் ரிசல்ட்டு இனி தான் தெரியும்.
அப்போ மக்கள் எப்படி இந்த ஜனநாயக காவலர்களை நம்புவான்? இந்த இந்த ஜனநாயக என்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்பு இருந்த நிலைமை வேறு, ஐம்பது வருடங்களுக்கு பின்பு இருந்த நிலை வேறு. மலைக்கு மடுவுக்குள்ள வித்தியாசம்.
இப்போ அப்போ அது வந்து ரொம்ப நீங்கள் சொன்னது மாதிரி ரொம்ப விசுவாசமாக செயல்பட்டாங்க. கட்சி தொண்டர்கள்லாம் அந்த அளவுக்கு தன்னுடைய உயிரையெல்லாம் தியாகம் பண்ணிலாம் வேலை பார்ப்பாங்க, தன்னுடைய பொருட்செலவெல்லாம் அவங்களே ஏற்றுக்கிட்டுலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ வந்து அது ரொம்ப மாறி இன்னைக்கு பணம் அப்படின்றது தான் இங்கே பிரதானமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. கொள்கையெல்லாம் இங்கே தூர வீசப்பட்டிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
உண்மை அதுதான்.
ஆ
நீங்கள் சொந்த கட்சிக்காரனுக்கு பூத்து கமிட்டி போட்டு பூத்து கமிட்டி மெயின்டைன் பண்ணணுன்னா ஒரு மாத காலம் தேர்தலை ஆரம்பிச்சிட்டாங்க வச்சுங்க. டெய்லி அவருக்கு வே வேலைக்கு போக மாட்டார், இந்த வேலை தான் பார்ப்பார். குறைஞ்சது அவருக்கு ஒரு ஆயிரம் ரூபா சம்பளம். இப்படி பல லட்சம் பூத்து கமிட்டிகளுக்கு திமுகவும் கொடுக்குது, அதிமுகவும் கொடுக்குது, பிஜேபியும் கொடுக்குது. எத்தனை கோடி ரூபா தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாமல் பணம் போச்சுன்னு க கணக்கு எடுத்துங்க. இந்த தேர்தலில் ஐயாயிரம் கோடி ரூபா கணக்கில் வராத பணம் இந்திய தேர்தல் ஆணையத்தை பிடி பிடிச்சிருக்கு. எவ்வளவு?
ஐயாயிரம் கோடி ரூபா, நாலாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தொம்பது கோடி ரூபா கணக்கு. இது என்னன்னா பத்து பர்சன்ட் தான். அப்போ ஐயாயிரம் கோடி ரூபா பிடிச்சிருக்குன்னா எவ்வளோ கோடி பிடிக்க வேண்டியது இருக்கு?
இங்கே ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே போயிருக்கும்.
ஆ, அதுதான் கணக்கு, அதுதான் கணக்கு. அப்போது இந்த ஐம்பதாயிரம் கோடி ரூபா கள்ளப்பணம் எங்கே போய் சேர்ந்துருக்கு? வாக்காளர்கிட்ட போக போகுது, வாக்காளர்கிட்ட போக போகுது, போயிருச்சு.
போயிடுச்சு.
அது தேர்தல் முடிஞ்சதே நேரத்தோட. இதுதான் இந்த தேர்தல் நமக்கு தருகிற பாடம்.
நிச்சயமா சார். அப்போது எப்படி தேர்தல் நடந்துச்சு, அப்போது மக்களவை தேர்தல், சட்டமன்ற தேர்தல்லாம் நடந்த விஷயங்கள்ல எப்படியெல்லாம் வந்து தொண்டர்கள் பணியாற்றினாங்க, இப்போது எந்த மாதிரியான திசையை நோக்கி போகுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து ரொம்ப தெளிவாக பதிவு செஞ்சீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.